இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
பதினொன்றாவது வகுப்பில் படிக்கிற கோகுல் ஒரு நல்ல கேள்வி கேட்டிருக்கிறார். தொழில்நுட்பத்தின் வளர்ச்சி கற்றலை எவ்வாறு பாதித்துள்ளது? முதல்ல பாதிப்பு அப்படின்னாலே அதுக்கு வந்து நெகட்டிவ் கனோட்டேஷன் தேவையில்லை, அதுக்கு எதிர்மறையான சிந்தனை தேவையில்லை. பாதிப்புங்கிறது நல்ல விதமாகவும் பாதிக்கலாம், கெட்ட விதமாகவும் பாதிக்கலாம். இப்போ கற்றலை தொழில் வளர்ச்சி எவ்விதம் பாதித்திருக்கிறது? இங்கே உட்காந்துக்கிட்டு எனக்கு தெரியும், நல்ல கணிதம் கற்றுக் கொடுக்குற ஆசிரியர் இருக்காங்க, ஆசிரியர் இருக்காங்க சென்னையில். அவங்கெல்லாம் வந்து அமெரிக்காவில் உள்ள குழந்தைங்களுக்கு இன்டர்நெட் மூலமாக கணிதம் வந்து எப்படி நல்லா பண்ணுறதுன்னு சொல்லி கற்றுக் கொடுக்குறாங்க. கணிதம் மட்டும் இல்லை, எந்த ஒரு பாடமுமே அது மாதிரி கற்றுக் கொடுக்க முடியும். அப்போ இது தொழில் வளர்ச்சியுடைய நல்ல பாதிப்பு அப்படிங்கிறது வந்து நமக்கு வந்து தெரிகிறது. இந்த மாதிரி இந்த தொழில் வளர்ச்சி தொழில்நுட்பம் வளர்ந்ததுனால பல வேறு நாடுகளில் செஸ் விளையாடுறது வந்து பல சமயங்களில் என்னுடைய இளைய சமுதாயத்தில் நான் வந்து பார்த்துருக்கேன். செக்கோஸ்லோவாக்கியாவில் உள்ள ஒருத்தர் கூட இங்கே இருக்கிற பெங்களூர்லேயோ சென்னையிலேயோ கல்கத்தாலேயோ உள்ள ஒரு பையனோ ஒரு பெண்ணோ செஸ் விளையாண்டுக்கிட்டு இருப்பாங்க. இது எல்லாத்துக்கும் வந்து தொழில்நுட்பம் தொழில் வளர்ச்சி நமக்கு வந்து உதவி செய்யுது. அதனால இன்னைக்கு உள்ள தொழில் வளர்ச்சி இன்டர்நெட்டு, அதுக்கப்புறம் இமெயில் ஆரம்பித்து அல்லது உங்கள் ஃபோனில் மூலமாகவே வாட்ஸ்அப்பில் வந்து நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிறது, இந்த தொழில்நுட்பம் தொழில் வளர்ச்சி எல்லாமே வந்து நாம் கற்பதற்கு பெருமளவு உதவி செய்பவைகளாக இருக்கின்றன அப்படிங்கிறது வந்து உண்மை. இதில் சில பேருக்கு வந்து ஒரு குறை இருக்கலாம். நேரடியாக ஆசிரியர்கள்ட்ட பேசுகிற அந்த நெருக்கமான உணர்வு வந்து தூரத்தில் உள்ளவங்ககிட்ட பேசும்போது நமக்கு இருப்பதில்லை அப்படிங்கிற ஒரு உணர்வு இருக்கலாம். அந்த உணர்வு வந்து பல பேருக்கு இயற்கையாக முதல் முதலில் தோன்றும். அந்த உணர்வை எப்படி நீக்க முடியும் அப்படின்னா, ரெண்டு பேர் பேசும் பொழுது எந்த ஒரு விஷயத்தை பற்றி பேசினாலும் தோழமை உணர்வோடு, புரிந்த தோழமை உணர்வோடு பேசும்போது அப்படிப்பட்ட நெருக்கமின்மை வந்து குறையும். அதற்கான முயற்சிகளில் வந்து சம்மந்தப்பட்ட ரெண்டு பேருமே வந்து ஈடுபடணும். அதாவது முதல்ல ஆரம்பிக்கும் போதே ரொம்ப சீரியஸாக முகத்தை வச்சுக்கிட்டு அப்போ இன்னைக்கு வந்து அல்ஜிப்ராவை ஆரம்பிப்போமான்னு சொல்கிறதுக்கு பதிலாக கணிதத்தை பற்றி ஏதாவது, கணிதத்தை பற்றியோ எந்த ஒரு சப்ஜெக்டை பற்றியோ நகைச்சுவையான துணுக்குகள் நிறையா இருக்குது. அந்த துணுக்கு எதையாவது ஒன்று சொல்லி முதல்ல வந்து ஒரு மன இறுக்கத்தை குறைத்து கொண்டு, எங்கேயோ இருக்க ஒருத்தரோட பேசுகிறோங்கிற இறுக்கமின்மையை இறுக்கம் உள்ளதை குறைத்து கொண்டு அதுக்கப்புறம் ஆரம்பிக்கலாம். பொதுவாக தொழில்நுட்பத்துடைய வளர்ச்சி வந்து கற்றல் அப்படிங்கிறத வந்து நல்ல விதமாகத்தான் பாதித்திருக்கிறது என்பதுதான் உண்மை. சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.